சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து உங்களுக்கு உங்கள் தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு லாபஸ்தானத்துக்கு வராரு. இதனால் அவருடைய பார்வை பலம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கார். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது வியாதி இருக்குது, அவர் வந்து உடம்பு முடியாமல் படுத்திருக்காரு, இல்லை உடம்புக்கு ஏதாவது வியாதி இருக்குது, தீராத மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது, இதெல்லாம் இருந்ததுன்னா முதல் விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய மனைவி இல்லாட்டி கணவர், உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்கள் நண்பர்கள், இவர்களுக்கெல்லாம் உங்களால் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல விஷயம் என்ன? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், அவர்களுக்கு பண உதவி செய்வீர்கள், அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்வீர்கள். இது மட்டும் இல்லைங்க, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா உங்களுக்கு தொட்டது வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் எது மேலே கை வச்சாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு கேஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் வழக்கறிஞர், கேஸ் எடுத்து வாதாடணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பேர் நீங்கள் அதில் அந்த கேஸில் நுழைக்கிறீங்க, உங்களை நுழைச்சிக்கிறீங்கன்னு சொன்னோடனே எதிரில் இருக்கிறவன் பயப்படுவான். ஆகா, இந்த ஆள் வந்துட்டான்டா, நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம இதில் ஜெயிக்கிறது கஷ்டம்தான், சரி இருந்தாலும் நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு out of the court settlement ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நபர்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் பேருதவியாக இருப்பார்கள். பெருத்த லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக வியாபாரம் துவக்கலாம், வியாபாரத்தில் ஒரு புதிய ட்ரெண்டை கிரியேட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் இந்த இந்த மால்ஸ் கிரியேட் பண்ணுறது, மால் கிரியேட் பண்ண திறக்கிறது, உங்களுடைய வியாபாரத்தை வந்து ஒரு பொட்டி கடையாக வச்சுருக்கீங்க, ஒரு பங்கு கடை வச்சுருங்க சார், நான் வந்து அதை பெருசு பண்ணலாம்னு நினச்சேன் சார் அப்படின்னா உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டு உங்களுடைய கனவை நினைவாற்றுவதற்கு நினைவாக மாற்றுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம், குடும்ப வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா குடும்பத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், அதாவது இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பத்தில் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய ஆண்டு. எதிரிகளுக்கு இந்த வருடம் கொஞ்சம் கவனம், அவங்களுக்கு அவங்களுக்கு நெகட்டிவ் ப பலன்கள் கிடைக்க, அவங்கள வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களை வெற்றி கொண்டு உங்களுக்கு வெற்றியை தேடுவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் நீங்கள் காரணமாக இருப்பீங்க. ஒரு விஷயம் இருக்குது, மற்ற தெய்வம்லாம் எப்படின்னா ஒரு எதிரியை சம்ஹாரம் பண்ணுறதுன்னா அழிக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் முருகப்பெருமான் எப்படி பண்ணுவார்னா அவங்கள மனம் திருந்தி அவர்களையும் தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொள்வார். இதுதான் முருகனுக்கு உண்டான வித்தியாசம். அந்த முருகன் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்ப இருப்பதன் காரணமாக நீங்களும் எதிரிகளையும் மன்னித்து அவர்களையும் உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பீங்க. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் ஆயிடுத்து சார், ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுத்து, ஒரு பத்து வருஷம் ஆயிடுத்து, எனக்கு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம், எனக்கு இப்போ முப்பத்தி நாலு வயசு ஆயிடுத்து, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்து, எனக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து சித்திக்கவே இல்லை சார், நான் என்ன பண்ணட்டும், எங்கள் வீட்டில் வந்து அவமானப்படுத்துகிறாங்க, எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை சனியும் பார்க்குறாரு. மருத்துவ ரீதியாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். பொதுவாக ஐந்தாம் இடத்தை சனி பார்த்தா தத்துபுத்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஐந்தாம் இடத்துக்கு சனியின் பார்வை எதிரி வீட்டிலிருந்து சனி பார்க்கறதுனால அந்த தத்துபுத்திர யோகம் சொந்த புத்திர யோகமாக மாறி உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய உழைப்புக்குண்டான ஊதியம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்க பேசுற வார்த்தை வந்து எதிரிகளுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்க நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து குடும்பத்துல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அந்த சலசலப்பு, அதாவது ஒரு பிரச்சனை வந்தாதான் அது வந்து தீர்வை கொடுக்கும். அந்த பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய நிலையில நீங்க இருக்கீங்க. இதனால உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய நற்செய்திகள் வரும். அதாவது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பெருமிதம் கொள்ள, அதாவது கௌரவம், கர்வம், நான் தான், என்னாலதான் இப்படி நடந்தது அப்படின்ட்டு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் செயல்படக்கூடிய செயல்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு நற்செய்தியை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விமோசனம் தரக்கூடிய வகையில இருக்கு. சரி, உங்க உடன்பிறப்புகள் இத்தனை நாளா உங்களுக்கு எதுவும் கண்டுக்காம இருந்தாங்க, உங்களை பா பார்க்கவே இல்லை, இவங்க எதுக்கு நான் போய் பார்க்கணும், அண்ணனாவது அக்காவது அப்படின்றதவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்க வீடு தேடி வர்றது என்ன, உங்களுக்கு சொத்து எழுதி வைக்கிறது என்ன, உங்களுக்கு சொத்துல ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொல்றது என்ன, திடீர்னு கேஷாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அம்மா நான் உனக்கு நிறையா கொடுக்கணும், இருந்தாலும் என்கிட்ட இவ்வளோதான் இருக்குன்னு பணமாக கொடுப்பாங்க. அவசரப்பட்டு நம்பாதீங்க. அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயமா பங்காளிகளுக்குள்ள சண்டை அப்படின்னா உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து உங்களுடைய பங்காளிகள் எல்லாம், நீங்கள் உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்கள் அண்ணன் தம்பிக்கு தான் அங்கே சம்மந்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பெண்ணாக இருப்பீங்க, எனக்கு எங்கள் அண்ணனுக்கு என்ன வந்தது எனக்கு என்ன வந்ததுன்னு நீங்கள் இருக்க மாட்டீங்க. நீங்கள் பத்து பேர் இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல மத்தியஸ்தம் பேசி எல்லாருக்கும் சொத்து கரெக்டாக பிரிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். இதனால உங்களுக்கு மரியாதைகள் உயரும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், தொழில் ரீதியாக வருமானத்தை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா தசமஸ்தானத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சியாகி தசமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு, எங்களுக்கு வேலை இல்லாமல் போகுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வேலை போகாது. என்னன்னா நீங்கள் கௌரவமாக ஒரு இடத்துல வக்காத்த வச்சு உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வேலையே செய்யாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு.
அதனால் உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுகின்ற ஆண்டாக, பெருமைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக, மரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வது, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தி ஆகிறது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உடன்பிறப்புகள் உங்ககிட்ட அவ்வளவு பாசமா இருப்பாங்க. இத்தனை நாளாக எங்க அண்ணனா இப்படி இருந்தான் அப்படின்னு கேட்குற அளவுக்கு அப்படி பாசமா இருப்பாங்க. அவங்க மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்தாம அவங்க மனசுல இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்துவாங்க. இது உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, நீங்க புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு புதிய நபர் உங்களை தேடி வருவார். நல்ல மனுஷனா இருப்பார், நல்ல ஒரு ஆன்மீகத்துல பெரிய ஆளா, அவங்க மனசுல எந்த விதமான விகல்பமும் இல்லாம உங்களுக்கு உதவி செய்யணும், ஐயோ இந்த பையன் பாவம், இவனுக்கு ஏதாவது உதவி செய்யணும், இவங்க குடும்பத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணணுன்ட்டு உங்களுக்காக வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நல்ல விதமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அதனால உங்களுக்கு எம்ப எண்பத்தைந்து சதவிகிதம் குரு பெயர்ச்சி சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அது என்ன சார் எண்பத்தஞ்சு சதவிகிதம்? ஆனால் சனி பெயர்ச்சியில் அறுபத்தஞ்சு தானே சொன்னீங்க, அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சுக்குள்ளே தான் சொன்னீங்க, மேக்சிமமே எழுபத்தஞ்சுக்கு மேலே தரலை அப்படின்னா, சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் குரு லாப ச குருவாக இருக்காரு. அதனால தொட்டது துலங்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும். இதுக்கு பரிகாரம் என்ன சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, சிம்பிளான ஒரே ஒரு விஷயம்தான், சோமாஸ்கந்தர் வழிபாடு. சோமாஸ்கந்தர்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிவன் பார்வதி இந்த ரெண்டு சன்னதிக்கு நடுவில் முருகன் இருக்கணும். இந்த மாதிரி கோயில் அமைப்பு எங்கே இருந்தாலும் சரி, இப்போ வந்து சீர்காழி பக்கத்தில் மாயவரம் பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த அது வந்து ஆதிகாலத்து கோயில். அந்த இடத்துல ஒரு மரம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வருஷம் ஓல்டுன்னு அந்த இடத்துல இதே போட்டிருக்காங்க, போர்டே இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு அங்கே வந்து சுவாமி சன்னதி இருக்குது. அதாவது வைசி வைத்தீஸ்வரநாதர் தையல் நாயகின்ற ரெண்டு சன்னதி இருக்கும். அது ரெண்டுக்கும் நடுவில் முத்துக்குமார சுவாமின்னு இருக்கார். அந்த இடத்துக்கு அந்த தெய்வத்துக்கு வந்து அவர் பேர் என்ன, சிவபெருமானுக்கு வந்து வைத்தீஸ்வரன்னு பேர். வைத்தியத்துக்கு, அதாவது மெடிக் மெடிசினல் இண்டஸ்ட்ரிக்கு அவர் தான் தலைவர், மெடிக்கலுக்கு அவர் தான் தலைவர். அந்த க்ஷேத்திரத்துக்கு போயிட்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. குரு பகவான் உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் கொடுத்து சங்கடங்களை நிவர்த்தி செய்து சந்தோஷத்தை அதிகப்படுத்தி மன நிம்மதியை தருவார் அந்த சர்வேஸ்வரன்.